இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்தில் பிரியமாக இருக்கட்டுப்பா. ஒரு ஜெபத்தை அவன் செய்தான் பாருங்க. ஆண்டவரே, எது பிரியமாக இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய வாயின் வார்த்தை, என் இருதயத்தின் தியானம். அதாவது இருதயத்தில் தியானம்னா அது எனக்கு மட்டும் தெரிஞ்சது, வார்த்தை வந்து இன்னும் தெரிஞ்சது. அவர் சொல்றாரு, நான் பேசின வார்த்தைகள் எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா என் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும். இருதயம் சொல்லாது, நீ பேசுறது வந்து என் இருதயத்துக்கு தெரியாதுன்னு சொல்லாது. அறிஞ்சு பார்த்து அது உண்மையா பேசு. ஒரு ஜெப வீட்டில் ஒரு பாட்டியம்மா தங்கியிருந்தாங்க. வயசான பாட்டியம்மா ஒரு ஜெப வீட்டில் தங்கியிருந்தாங்க. அந்த விதவை ரொம்ப ஏழை. அதனால் பாஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, பாட்டியம்மா வயசான காலத்து கஷ்டப்படாத, இந்த ஜெப வீட்டில் தங்கிக்க அப்படின்னு இந்த அம்மா ஜெப வீட்டில் உட்காந்து ராத்திரி பகலும் வழக்கத்தின்படி நல்ல எப்போ பார்த்தாலும் இந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் பாஸ்டரை பார்க்குறக்கு ஒரு நல்ல பணக்கார அம்மா வந்தாங்க. கூட 2-3 பேர் வந்தாங்க. அப்போ பாஸ்டர் சொன்னதான், எல்லாருக்கும் காஃபி கொடுங்கம்மா அப்படின்னு வந்து காஃபி கொடுத்தாங்க. எல்லாருக்கும் டீ கொடுத்தாங்க. ஆனால் அந்த பாட்டி அம்மா இருக்குது பாருங்க, இந்த கிழவி, அந்த விதவை அம்மா, இந்த சிஸ்டர் காஃபி கொண்டு கொடுத்தாங்க. அதில் பால் இல்லை, பால் போடாத காஃபி. அந்த அம்மாவுக்கு மட்டும் பால் போடாத காஃபி, எல்லாருக்கும் என்ன காஃபி? பால் போட்ட காஃபி. இந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. என்ன ஜெப விடுது, இருக்கப்பட்டவனுக்கு பால் காஃபி, இல்லாத கிழவிக்கு என்ன காஃபி? பால். என்ன பாஸ்டர், பெரிய பாஸ்டர், இதை பாஸ்டர்கிட்ட கேட்டுக்கலாம்ல. இவங்க காப்பி, பால் காப்பியை குடிச்சிட்டு போயிட்டாங்க. குடிக்காமல் போனாலும் பரவாயில்ல, குடிச்சிட்டு போயிட்டாங்க. போய் எல்லா விசுவாசி வீட்டில் போய், என்ன பாஸ்டர், நம்ம பாஸ்டர் ஏழையெல்லாம் வந்து சும்மா மடத்துன்னு சொல்கிறாரு, நாங்கள் பணக்காரங்க போனால் எங்களுக்கு பால் காப்பி, அந்த பாட்டி அம்மாவுக்கு காப்பி பால் இல்லாத காப்பி கொடுக்க, இது என்ன ஜெப வீடு? இது அங்கங்கே சுற்றி கடைசியில் வந்துடும்ல, எங்கேயும் பாஸ்டில் வந்துடும். புறப்பட்ட இடத்துக்கே காற்று திரும்ப அடிக்கும். நம்ம நீங்கள் என்ன பேசினாலும் கடைசியில் அங்கே வந்துடும், புல்பீத்துக்கு வந்துடும். இது பாஸ்டர்கிட்ட வந்துச்சு. பாஸ்டர் ஒன்றுமே சொல்லலை. பாஸ்டர் வந்து சிஸ்டரையும் அந்த அன்னைக்கு வந்தாங்களே அவங்களையும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து, சிஸ்டர் நீங்கள் டீ பார்ட்டிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. இவங்க ரொம்ப ஜாலியாக வந்தாங்க டீ பார்ட்டிக்கு. எல்லாருக்கும் டீ கொடுக்க சொல்லு.
டீ கொடுத்தா பாட்டிக்கு என்ன டீ தான் போச்சு? பால் டீ தான் போச்சு. காஃபி, பால் காஃபி போச்சு. எல்லாரும் காஃபி வாங்கிட்டாங்க. பாட்டிக்கிட்ட போய் அந்த பொண்ணு கொடுத்தா. அவள் அந்த ஜெப வீட்டில் இருக்கிறவா, அவன்கிட்ட கொடுத்தா ஊழியக்காரி. ஏம்மா என்ன புதுசாக கொண்டு பால் காஃபி கொடுக்குற? நான் பால் போட்டால் குடிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? இந்த அம்மாவுக்கு செருப்பால் அடிச்சு. இந்த பாட்டி என்ன செய்யாது? பால் காபி குடிக்காது. அதனால இந்த பாட்டிக்கு பால் போடாம கொடுத்தாங்க. இது செய்தி எல்லாம் வெளியே போயாச்சு. பிரேயர் ஹவுஸை பற்றி வெளியே போயாச்சு. பாஸ்டர் அமைதியாக கூலாக உட்காந்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு மனச்சாட்சி வாதிக்குது, இப்படியெல்லாம் சொல்லிட்டோமே பேசிட்டோமே அப்படின்னு இருதயம் துடிச்சிட்டு போய் எல்லாரும் வெளியே போனோடனே, பாஸ்டர் மன்னிச்சிங்க பாஸ்டர், எனக்கு இந்த பாட்டி பால் போட்டால் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியாது பாஸ்டர், மன்னிச்சிங்க பாஸ்டர். அது ஒன்றும் இல்லை சிஸ்டர், அது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இதெல்லாம் என்ன, நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் இப்படி சொன்னதுக்கு எனக்கு 1 கிலோ பஞ்சு வாங்கிட்டு வாங்களா. இவங்க 1 கிலோ பஞ்சு தானேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. 1 கிலோ பஞ்சு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு சொன்னாரா, சிஸ்டர் ஒன்று செய்யுங்க, இந்த பஞ்சை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிச்சு அப்படி விட்டுறீங்களான்னு கேட்டார். காற்றுல விட்டுருங்க, அது போட்டு காற்றுல போயிடுச்சு, நல்லா காற்று அடிக்குது, எல்லாம் பஞ்சை பிச்சு விட்டாச்சு, பறந்துடுச்சு. வேகமாக வந்தாராம், ஒரு முறம் எடுத்துட்டு, சிஸ்டர் இதில் கொஞ்சம் புறக்கிட்டு வந்துடுறீங்களா, நீங்கள் விட்டீங்களா பஞ்சு, இதெல்லாம் நம்ம முறத்தில் இட்டு வந்துடுறீங்களா? அது எப்படி பாஸ்டர் முடியும்? இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க மன்னிச்சுங்கன்னு. நீங்கள் விட்ட பஞ்செல்லாம் எங்கெல்லாம போயிடுச்சுல்ல, அமெரிக்கா கூட போயிருக்கோம், எத்தனை வாட்ஸ்அப்பு எத்தனை ஃபேஸ்புக்கு போயிடுச்சுல்ல, அது யார் எடுக்கிறது? நீங்கள் இந்த ஒரு வார்த்தைக்கு என்கிட்ட கேட்டுக்கலாம்ல, ஏன் பாஸ்டர் எனக்கு பால் காஃபி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏன் காஃபி இந்த கருப்பு காஃபி கொடுத்தீங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் சமாதானமாக இருக்கலாம். பார்த்தீங்களா? நீங்கள் எல்லார்கிட்டையும் போயிட்டு இல்லாத காரியத்தை சொல்லி இல்லாத காரியம் ஒன்றுக்கு ஒன்று போய் அது எப்படிலாம் போயிடுச்சு. நான் முன்ன சொன்னேன் பாருங்க, அண்ணாத்தன் ஒருக்கா சொன்னார், கோபால் வந்து வாந்தி எடுத்தானாம். அதை போய் கோபால் போய் ராமச்சந்திரன் சொன்னான், டேய் உனக்கு தெரியுமாடா கோபால் கருப்பாக வாந்தி எடுத்தார். அதான் அவன் இன்னொருத்தர் சொன்னான், ஏ உனக்கு தெரியுமாடா கோபால் கண்ணங்கரேன்னு எடுத்தாராடா. அவன் அடுத்தவங்கிட்ட போனான், அது என்ன காக்கா மாதிரி.
அவன் அடுத்தவங்கிட்ட சொன்னான், காக்கா காக்கா வாந்தி எடுத்தான். பாவி வெளியே போற ஸ்டார்டிங் என்னது? கருப்பு. அது கண்ண கருப்பே போச்சு. அப்புறம் காக்கா மாதிரி கருப்பா போச்சு. கடைசி காக்கா வந்துச்சு. நீங்க என்ன சொல்லுங்க தெரியுமா? ஐயோ நான் இப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. நீ சொல்லவே இல்லை, நீ தான் விதை போட்ட. இப்ப விதை மரமா நிக்குது. நீங்க வாயில் வயிற்றுல அடிச்சுங்க, ஐயோ நான் சொல்லவே இல்லை பாஸ்டர், இப்படி நான் சொல்லவே இல்லை பாஸ்டர். எப்படி சொன்ன? எப்படியோ சொன்னல, விதை நீ தானே போட்ட. இப்போ பலன் கொடுக்குது. பலனை யாரை நம்பிக்கிறது? ரொம்ப கவனமா இருங்க. அடுத்தவங்க பேரை பற்றி ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். தெரியாதெல்லாம் பேசாதீங்க. விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன், அன்பா சொல்றேன், தகப்பனா நான் சொல்றேன். உங்களுக்கு தெரியாதவைகளை நீங்க பேசிட்டு பாவத்தை கூட்டிக்காதீங்க. நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வசனிக்கும். அறியாததை நான் பேசவே மாட்டேன். ஏனென்றால் நம்முடைய ஜெபத்துக்கு தடை வந்துடும். அங்கும் இங்கும் நீ சொல்லி தெரியாத, அடுத்தவன் ரத்தப்பழிக்கு உடன்படாதன்னு சொல்லியிருக்கு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.